எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் Time travel பண்ணுறது எப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் Time travel பண்ணியிருக்காங்க? பிளாக் ஹோல் மூலமாக நம்மளால் Time travel பண்ண முடியுமா? இல்லை வான்கோள் மூலமாக நம்மளால் Time travel பண்ண முடியுமா? இல்லை ஏதோ கேஸை வச்சு நம்மளால் அதிகமாக ரன் பண்ணையில் அந்த கேஸ் மூலயமா Time travel பண்ண முடியும்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் சாத்தியமாங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் நம்மளில் சில பேருக்கு Time travel ஆர்வம் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் இருக்குது. பட்டு யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணுற வரையும் எல்லாம் பேக்கான வீடியோவே வருது. இதுவரையும் Time travel மிஷினும் கண்டுபிடிக்கல, எதுவுமே கண்டுபிடிக்கல. சரி ரைட்டு, நம்ம பிரபஞ்சத்தில் எப்படி தான் Time travel பண்ணுறதுங்கிற ஒரு கேள்விகள் எல்லாருக்குமே வருது. ரைட்டு, இப்போ என்ட்ரன்ஸு இன்ட்ரோ ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ Time travel பண்ணுறது சந்தேகங்கள் எப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து நம்ம Time travel பண்ணுறது எப்படிங்கிறத லாஸ்ட் எண்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் கேள்வி, நம்ம பிளாக் ஹோலுங்கிறது நம்ம மில்கிவே கேலக்சியில் சென்ட்ரல் மையத்தில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த பிளாக் ஹோல்கிட்ட ஒளியின் வேகமாக போனாலே வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் ஆண்டுகள் ஆகும். நம்ம ஏன் இவ்வளவு சொல்கிறதுக்கு நம்ம சூரியனுக்கு சூரிய குடும்பத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சூரியன்கிட்ட போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகும். அப்படி இருக்கையில் பிளாக் ஹோல் மூலியமாக Time travel பண்ணலான்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பு அங்கே போனால் தானே நம்மளால் Time travel பண்ண முடியும். எப்படி நீங்கள் போகாமலே எப்படி Time travel பண்ண முடியும்னு சொல்கிறீங்க? கேள்வி ஒன்று. பிளாக் ஹோல் மூலியமாக நம்மளால் Time travel பண்ணவே முடியாது, அதுக்கு சாத்தியமே இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வான்கோள்னு ஒன்று சொல்கிறாங்க. வான்கோள்னால் என்னங்க? வான்கோள்னால் என்ன? வான்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு கோள். அந்த கோளுக்குள்ளே போயிட்டோம்னா இந்த மில்கிவே கேலக்சிலேருந்து ஆண்ட்ரோமெடா கேலக்சி போயிடலாம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கேலக்சி போயிடலாம்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஒரு கே கோளே கிடையாது. அதெல்லாமே வந்து கற்பனையாக வந்து சொல்லப்பட்டது. அது எப்படி நீங்கள் போவீங்க? எப்படி சாத்தியமே இல்லாத ஒன்று. ரைட்டு, அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து இன்னொரு கேள்வி என்னென்னா, எப்படி நம்ம Time travel பண்ணுறதுங்கிறதுல ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஏதோ கேஸை வச்சு நம்மளால் ஃபார்ம் பண்ணையில், கேஸு வந்து அதிகமாக ரொட்டேஷன் பண்ணையில் நம்மளால் வந்து Time travel பண்ண முடியும்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் கேஸை வச்சு உங்களால் Time travel பண்ணவே முடியாது. ரைட்டு, இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, நம்ம உடம்பு Time travel பண்ணுமா?
இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கேங்க. கிட்டத்தட்ட பின்னாடி பேக்கில் டைனோசர் வாழ்ந்து இறந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காலத்துக்கு என்னால் என்னோடய உடம்பு அங்கே போயிட்டு பார்த்துட்டு வர முடியுமா? உடம்பு போகுமா? எப்படி போகும்? காலங்கிறது ஒரு மாயை. மாயையில் எப்படி நீங்கள் உங்களால் பயணம் பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் எழணும். அப்போ என்ன பண்ண முடியாது? நம்ம உடம்பு என்ன பண்ண, கடந்த காலத்துக்கு உடம்பை வச்சு நம்மளால் timetravel பண்ண முடியாது. உடம்பு போகவே போகாது. ஏன்னா உடம்பு வந்து நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூதத்தால் தாங்கின ஒரு உடல். சரி, நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம உடம்பு இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வரக்கூடிய இன்னொரு ஒரு கோடி வருஷம், இன்னொரு நம்ம கேலக்சியில் நம்ம யூனிவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது நம்ம சூரியன் வந்து இன்னும் நானூற்றம்பது கோடி வருஷம் வந்து வாழப்போகுது நம்ம சூரியனுடைய ஆயுள் காலம். அதுக்கப்புறம் வந்து ரெட் சைனா மாதிரி வெடித்து சிதறி ஒன்றுமே இல்லாமல் போயிடும், நம்ம பூமியெல்லாம் உள்ளே போயிருங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கையில் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்ம நானூற்றம்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம உடம்பு போயிட்டு வருமா? எப்படி போகும்? நிகழ்காலத்துக்கு நம்ம உடம்பு போகாது, கடந்த காலத்துக்கும் போகாது. அப்போ எப்படி போகணுங்கன்னா நம்மளோட மனசு மட்டும்தான் timetravel பண்ண முடியும். நம்ம நினைப்போம், கடந்த காலத்தில் நான் பள்ளி பருவத்தில் போயிட்டு இருந்தேன், ஸ்கூல் போயிட்டு இருந்தேன், நான் அந்த விதத்தில் உட்காந்தேன், இந்த பெஞ்சில் தடவி உட்காந்தேன். நம்ம நினச்சி பார்க்கல, நம்ம வந்து எதிர்காலத்தை போயிட்டு வரக்கூடிய நம்ம மனசு மட்டும்தான் timetravel பண்ணும். நம்ம ஒரு நன்கு ந நல்லா நம்ம உணரணும். அப்படி உணர்ந்தால் தான் நம்மளோட timetravel இப்படி தான் பண்ண முடியுங்கிறது நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ரைட்டு. இப்போ நம்ம ஸ்டார்டிங் எல்லாமே பார்த்துட்டோம். டைம் ட்ராவலர்னு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மிஷின் இது வரையும் கண்டுபிடிக்கல. ஏதோ ஒரு வீடியோலாம் ஏதோ ஏதோ காட்டுறாங்க, அதெல்லாம் சினிமாவிலேருந்து வந்தது தான். ஒரு ஃபோட்டோலாம் காட்டுவாங்க, இதை timetravel பண்ணிட்டு இப்படி போட்டுட்டு ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது timetravel மிஷினே கிடையாது. அது சும்மா ஏதோ ஒரு டெலிவிஷன் டிவி ஷோவில் காட்டின ஒரு ஷோ, அவ்வளோதான். ரைட்டு. இப்போ நம்ம timetravel பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேதத்துலேருந்து, அதாவது என்னென்னா ஒரு பழையசு ஒரு வித்தை, அதாவது நம்ம மனசுக்கு செய்யக்கூடிய நம்மளால் செய்யக்கூடிய ஒரு மேஜிக் அல்லது ஒரு வித்தை, ஒரு லாஜிக், அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். பட்டு இதை நான் வந்து என்னென்னா செய்யுங்கன்னு நான் சொல்லலை, பட் ட்ரை பண்ணலாம். ஆனால் இது கொஞ்சம் ஆபத்தானதுன்னு கூட சொல்கிறாங்க. நம்ம timetravel பண்ணுறதுக்கு நம்மளோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு கோடி பேரோட ஒரு எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே இருந்தால் தான் நம்மளால் timetravel பண்ண முடியும். அதிக ஆற்றல் தேவை. நம்மளோட ஒளியை விட நம்ம அதிக வேகமாக போனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் timetravel பண்ண முடியும். இல்லைன்னா நம்மளால் timetravel பண்ணவே முடியாதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, சின்ன சிம்பிளாக பெரிய லெவலில் timetravel பண்ண முடியாதுங்க. சிம்பிளாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். சிம்பிளாக எப்படி பண்ணலான்னா, ஒரு பௌர்ணமி இரவு நல்லா கண்ணை மூடி நல்லா நீங்கள் வந்து தியானம் பண்ணிவிட்டு நல்லா மெயினாக வந்து உங்களுடைய நிழலை வந்து பார்க்கணுங்கிறாங்க. உங்களுடைய நிழலை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வர்றீங்க. அந்த பௌர்ணமி வெளிச்சம் படையில் அந்த நிழல் வந்து ஒத்த பக்கமாக சாயும். அந்த சாயிற நிலவை நீங்கள் அந்த நிழலை மட்டுமே நீங்கள் பார்த்துட்டு வரணும்.
குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் அந்த நிலவை நிழலை வந்து பௌர்ணமி நிலவில் நின்றுக்கிட்டு அந்த நிழல் எந்த பக்கமாக சாயுதோ அந்த நிழலை வந்து நீங்கள் பார்த்துட்டே வரணும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாகவே பார்த்துட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டே வரையில் கொஞ்ச நாள் அந்த நீங்கள் நிலவை பார்க்குறீங்க, அந்த நிழலை பார்க்குறீங்க, அதுக்கு பிறகு ஆகாயத்தை பார்க்குறீங்க, அதுக்கு பிறகு நிழலை பார்க்குறீங்க, அதுக்கு பிறகு ஆகாயத்தை பார்க்குறீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஆகாயத்தை பார்க்கணும். உங்களோட மனத்திரையில் ஏதாவது தோன்றுதாங்கிறத நீங்கள் கண்டினியூவாகவே வாட்ச் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு அமைதியாக உங்களோட மனசை சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு மனசுக்கு மனசு மூலியமாக தான் நீங்கள் Time travel பண்ண போகிறீங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா நல்லா தியானம் பண்ணுங்க. நல்லா மனசை வந்து ஃப்ரீயாக வச்சுட்டு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, தியானம் பண்ணுற மாதிரி அமைதியாக இருங்க. அதுக்கு பிறகு அந்த நிழலை பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஆகாயத்தை பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியை கண்டினியூவாகவே நீங்கள் அந்த நிழலை பார்க்க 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 என்ன ஆகும், உங்களுடைய இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து அணுக்களும் அந்த உடலுக்கு வந்து மாற்றப்படும். மாற்ற மாதிரி உங்களுடைய கற்பனைக்கு கொண்டு வருகிறது. அதாவது இயற்கையாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் மட்டும்தான், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அங்கே மாற்றப்படும், மாற்ற போகிறீங்க. பட் உங்களுடைய உடம்பு மாற்ற முடியாது. அந்த நிழலில் பார்க்கையில அங்கே மாற போகிறீங்க. அப்படியா நீங்கள் ஒரு கற்பனை செஞ்சுக்கோங்க, ஒரு கற்பனை பின்பம். இப்போ இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு வருஷம் பண்ணணும். இதை நீங்கள் பன்னெண்டு வருஷம் கண்டினியூவாக பண்ண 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 வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்தை பார்க்கணும். இப்படி பார்க்கையில் ஆகாயத்தில் ஒரு நட்சத்திரம் மாதிரி ஏதோ ஒரு உருவம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும், அதிகமான செல்வம் கிடைக்கும் என்ன வந்து சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா வேறு வேறு ஏதாவது உருவம் உங்களுக்கு உங்களுடைய உருவம் நல்லா பிரைட்டாக ஒரு சூரிய ஒளி போல் தெரிஞ்சதுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு Time travel பண்ணக்கூடிய அதிகமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை நான் அந்த மாதிரி நான் பார்த்தேன் ஏதோ கருப்பாக ஒரு உருவம் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது உருவம் தெரிஞ்சதுன்னா மேக்சிமம் வந்து மரணம் தான் நிகழும் வந்து சொல்லப்படுது. அதாவது Time travel பண்ணுறது மிகவும் ஆபத்தானது. அதனால தான் Time travel யாருமே பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணாதான்னு சொல்லப்படுது சொல்கிறாங்க. நிறைய பின்விளைவுகள் தரும். அதனால் என்னென்னா அப்படி ஒரு கற்பனையான ஒரு உருவம் தெரிஞ்சதுன்னா உங்களுடைய உடல் அழுகி உங்களுக்கு மரணம் நிகழும் வந்து சொல்லப்படுது. இந்த பயிற்சி வந்து சாத்தியமாங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விக்கு உண்டான பதில் நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எதுவாக ஆக நினைக்கிறாயோ நீங்கள் வந்து அதுவாகவே ஆகிவிடுறீங்க. அதான் உண்மை. நான் வந்து டாக்டராக நினைக்கிறேன்னா என் மனசு ரீதியாக நான் டாக்டர் ஆகிடுவேன். கலெக்டராகவே நான் ஆகணும்னு நினச்சேன்னா என் மனசு ரீதியாகவே நான் வந்து கலெக்டராகவே வாழ்ந்து இறந்துடுவேன். லட்சியம் அதான். நீங்கள் ஒரு டைம் ட்ராவலரே ஆகணும் நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிகிட்டே வர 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 நிகழ்காலத்தில் இந்த பயிற்சியை பண்ணையில் Time travel கண்டிப்பாக பண்ண முடியும். அந்த நிழல் வந்து பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் உங்கள்ட்ட ஸ்ட்ரைட்டாகவே பேச ஆரம்பிக்கணும்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அந்த உடல் மூலியமாக நீங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும்.
மேக்சிமம் இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து ஒரு குறைஞ்சது பன்னெண்டு வருஷம் பண்ணையில். ஏன்னா ஏன் வந்து அந்த நிழலுக்கு அதுக்கும் என்ன சார் சம்மந்தம்? பிளாக் ஹோல்னு சொல்கிறீங்க, பிளாக் ஹோலை வச்சு உங்களால் பண்ண முடியாது. பட் இந்த நிழலை வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் இந்த வீடியோ வந்து ட்ரூ உண்மையான ஒரு வீடியோ. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதாவது பின் விளைவுகள் வந்துச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு கொஞ்சம் ஆபத்தான பயிற்சின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியை நீங்கள் கண்டினியூவாக பண்ண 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 எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய உங்களுக்கு நடக்க போகிற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முன்கூட்டியே அந்த நிழலாக பார்த்தது நாளைக்கு என்னென்ன நடக்குங்கிறத உங்கள்கிட்ட எல்லாமே சொல்லிடும். அதுக்கு பிறகு அந்த நிழலில் இந்த உடல்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த உடலுக்கு நீங்கள் சேஞ்ச் ஆகி அப்படியே போயிடலாம். நீங்கள் உட்காந்தா அந்த உடல் உட்கார்ற மாதிரி இருக்கும், படுத்தா படுக்கிற மாதிரி இருக்கும், எழுந்தா எழுந்துருக்கிற மாதிரி இருக்கும், ஓடுனா ஓடுற மாதிரி இருக்கும். இப்படி எல்லாமே அந்த நிழல் வந்து உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் Time travel பண்ண நினைக்கலாம் அந்த உடலை வச்சு உங்களால் Time travel பண்ண முடியும். இதுக்கு பயிற்சி முறைகள், மனப்பயிற்சி, அதிகமான ஆற்றல் இதெல்லாம் இருந்தால் தான் சாத்தியமாகும். எல்லாரும் செஞ்சிட முடியாது. நான் நாலு நாள் நிழலை பார்த்தேன், என்னால் பண்ண முடியல நாங்கள் கண்டிப்பாக அது முடியும். மேக்ஸிமம் பன்னெண்டு வருஷம் அந்த மாதிரி பண்ணையில் நம்மளால் Time travel பண்ண முடியும்னு என்ன சொல்கிறாங்க. சில ஆதாரப்பூர்வம் பழைய காலத்து முறைகள் வந்து சொல்லப்படுது. இப்படி தான் நம்மளுடைய தமிழர்கள் வந்து Time travel பண்ணாங்கங்கிறது உண்மை. நம்ம தமிழர்கள் Time travel பண்ணாங்க, இந்த மெத்தடு தான் நம்ம இந்தியாவில் அப்படி தான் பண்ணாங்க. இது யாருக்குமே சொல்லப்படாத சில ரகசியங்கள். எல்லாருமே செய்யலாம், செஞ்சு பயனடையலாம். உங்களுக்கு அற்புதமும் பொறுமையும் நிதானமும் இருக்கையில் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்ய முடியும். எல்லாரையும் செய்ய முடியாதுன்னு இல்லை. அப்படி செய்யல எதிர்காலத்துக்கு கடந்த காலத்துக்கு போயிட்டு வரலாம், எதிர்காலத்தை தெரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஆற்றல்கள் எல்லாமே இந்த மெத்தடில் பண்ண முடியும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிம்பிளான மெத்தட்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து பயிற்சி முறைகள் அதிகமாக இருக்கையில், நல்ல மனக்கட்டுப்பாடு, மனத்திறன்கள் இது எல்லாமே இருக்கையில் உங்களால் Time travel பண்ணவே முடியும். என்னால் பண்ண முடியலை, எனக்கு நான் ஒரு வருஷம் பண்ணேன், ரெண்டு வருஷம் பண்ணேன்னா அதை வந்து விட்டுடலாம். சரிங்களா? பன்னெண்டு வருஷம் கண்டினியூவாக பண்ணையில் உங்களால் இந்த உடல்லேருந்து அந்த உடலுக்கு, இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து அணுக்களையும் குறைத்து கொண்டு அந்த உடல்லேருந்து உங்களால் பயணம் செல்ல முடியும். இதுதான் Time travel. இதுதான் முழு முதல் வகையான பயிற்சி. இனிமேல் வரக்கூடிய சில பயிற்சிகளை எப்படி இதோட கொஞ்சம் பவராக பண்ணுறது எப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் பார்ப்போம். இது வரைக்கும் டைம் ட்ராவலுக்குன்னு எந்த ஒரு மிஷினும் கண்டுபிடிக்கப்படலை. சரிங்களா? ஸோ மீண்டும் இது போன்ற என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை நான் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.